தோரண மலையானது ஆதிமுனி அகத்தியரும் தேரையரும் தவமிருந்து மக்களின் நல்வாழ்வுக்காக சித்த மூலிகை ஆராய்ச்சி செய்த தெய்வீக மலையாகும். கைலாய மலையில் சிவபெருமானின் திருமணம் நடைபெற்ற போது வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது அல்லவா? அப்போது உலகை சமன் செய்ய தென் திசை நோக்கி சிவபெருமானால் அனுப்பப்பட்டவர்தான் குருமுனி என்று அழைக்கப்படும் அகத்தியர். தென் திசை புறப்பட்ட அகத்தியருக்கு ஆதிமொழியாம் தமிழ் மொழியை உபதேசித்தார் சிவபெருமான். தென் தமிழகத்தில் உள்ள பொதிகை மலை வந்ததும் உலகம் சமநிலை அடைந்தது. அதன் பின் அகத்தியர் தமிழ் கடவுளான முருகப்பெருமானிடமும் தமிழை கற்று அகத்தியம் என்ற இலக்கண நூலை எழுதினார். தமிழுக்கு இலக்கணம் வகுத்த பின் அகத்தியர் உலக மக்கள் நோயின்றி வாழ மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். தான் கண்டறிந்த சித்த மருத்துவ குறிப்புகளை கொண்டு அகத்திய வைத்திய சேகரம் என்ற நூல் படைத்துள்ளார். அகத்தியருக்கு பல சீடர்கள் உண்டு. அகத்தியர் முழுமையான பாடத்திட்டம் வகுத்த பின்னர் தோரணமலை பகுதியில் பாடசாலையை தொடங்கினார். ஒரு சமயம் காசிவர்மன் என்ற மன்னனின் தலைவலியை போக்க அகத்தியர் கபால அறுவை சிகிச்சை மேற்கொண்டார். இந்த காலகட்டத்தில்தான் மன்னன் காசிவர்மனுக்கு தீராத தலைவலிக்காக அகத்தியர் கபால அறுவை சிகிச்சை செய்தார். அவருக்கு மிகவும் உதவிகரமாக இருந்த சீடர் ராமதேவரை மூலிகை ஆராய்ச்சிக்காக பணித்தார். தலைப்பகுதிக்குள் தேரை இருக்கும் இடத்தை கண்டுபிடித்த போதிலும் அதை வெளியே எடுப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. மீறி எடுத்தால் மன்னன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் இக்கட்டான சூழ்நிலை உண்டானது. அப்போது அவருக்கு உதவியாக இருந்த ராமதேவர் என்ற சீடர் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்து அதை கையால் அலம்பிக்கொண்டே இருந்தார். தண்ணீர் அலம்பும் சத்தத்தை கேட்டதும் மன்னனின் மூளைப்பகுதியில் இருந்த தேரை துள்ளி குதித்து தண்ணீர் பாத்திரத்தில் விழுந்தது. இதனால் மன்னன் காசிவர்மனுக்கு கபால அறுவை சிகிச்சை சிக்கலின்றி வெற்றிகரமாக முடிந்தது. தண்ணீரை கொண்டு வந்து அலம்பி சமயோஜிதமாக செயல்பட்டு தேரை வெளியேற காரணமாக இருந்த சீடர் ராமதேவரை அகத்தியர் பாராட்டினார். அது முதல் ராமதேவர் தேரையர் என அழைக்கப்பட்டார். அவரது ஜீவசமாதி இத்தலத்தில்தான் உள்ளது. இதனால் மருத்துவ படிப்புக்கு முயற்சி செய்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டு பயன்பெறுகிறார்கள். இத்தகைய சிறப்பு பெற்ற இம்மலையெங்கும் மூலிகைகள், ஆங்காங்கே நீர் சுரக்கும் சுனைகள், இவற்றுக்கு மத்தியில் முருகப்பெருமான் இயற்கையாக அமைந்த குகைக்குள் கிழக்கு நோக்கி தோரணையோடு வீற்றிருக்கிறார். முருகன் சந்நிதிக்கு அருகில் அவன் கருணை போல் வற்றாத ஊற்றெடுக்கும் தீர்த்தம் உள்ளது. அதிலிருந்து நீர் கொண்டு வந்துதான் முருகனுக்கு தினமும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. மகனுக்கு அருகில் அன்னை இருப்பது போல் மலை மீது முருகன் சந்நிதிக்கு எதிரே பத்ரகாளியம்மன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாள். மலை ஏறி வரும் பக்தர்கள் அன்னையை வழிபட்ட பின்னரே முருகனை தரிசிக்க வேண்டும்.
இந்த கோவிலில் நடக்கும் வருண கலச பூஜை சிறப்புடையது. தமிழ் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை தோறும் இந்த கலச பூஜை வழிபாடு நடத்தப்படுகிறது. இங்கு திருவண்ணாமலை போல் பௌர்ணமி தோறும் கிரிவலமும் நடைபெறுகிறது. அகத்தியரும் தேரையரும் தோரணமலையில் இருக்கும்போது தமிழ்க் கடவுளாம் முருகனை சிலை வைத்து வணங்கி வந்தனர். காலப்போக்கில் அங்கு வழிபாடு நின்று போனதோடு முருகன் சிலையும் காணாமல் போனது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் உருண்டோடிய நிலையில் ஆதிநாராயணன் அவர்களது மூதாதையர் ஒருவர் கனவில் முருகப்பெருமான் வந்து தான் தோரணமலையில் இருப்பதாகவும் அங்கு சுனையில் மறைந்து கிடக்கும் சிலையை குகையில் நிறுவி வணங்கும்படியும் கூறினார். அதன்படி அவர் அங்கு வந்து சுனையில் மறைந்திருந்த முருகனை மீட்டு குகையில் ஸ்தாபித்து வணங்கி வந்தார். சித்தர்கள் வழிபட்ட முருகன் என்பதால் தோரணமலை முருகனை வணங்கினாலே எந்த தோஷமும் நம்மை நெருங்காது என்பது ஐதீகமாகும். இந்த முருகன் திருச்செந்தூர் முருகனை நோக்கிய வண்ணம் இருப்பதால் இவரை வழிபட்டால் திருச்செந்தூர் முருகனை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். முருகப்பெருமான் வீற்றிருக்கும் இந்த அருள்மலையான தோரணமலை பார்ப்பதற்கு யானை ஒன்று உட்கார்ந்த நிலையில் துதுக்கியால் நிலத்தில் ஊன்றியிருப்பது போல் அமைந்திருக்கிறது. யானை என்பதற்கு வாரணம் என்று ஒரு பொருள் உண்டு. எனவே இந்த மலை வாரணமலை என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் அந்த பெயர் மருவி மருவி தோரணமலை என்றாகியுள்ளது. அகத்திய முனிவர் வழிபட்டதாலும் சித்தர் ஐக்கியமானதாலும் இந்த பூமி மகத்துவம் நிறைந்ததாக போற்றப்படுகிறது. சித்தரின் அருள் அதிர்வலைகள் இப்போதும் எப்போதும் இந்த மலையில் பிரதிபலித்து கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. தோரண தோரண கனக வாசலில் முழவு தோல் முரசதிர முதிராத தோகையர் கவரி வீச வயிரிய தோள்வலி புகழ மத கோப வாரணரத பதாகினி துரகம் மாதிர நிறைய அரசாகி வாழினு வறுமை கூறினும் நினது வார்கழலொழிய மொழியேனோ. பூரண புவன காரண சவரி பூதர புலக தனபார பூஷண நிருத தூஷண விபுத பூபதி நகரி குடியேற ஆரண வனச ஈரிரு குடுமி ஆரியன் வெறுவ மயிலேறு ஆரிய பரம ஞானமும் அழகும் ஆண்மையும் உடைய பெருமாளே. வாரணரத பதாகினி துரகம் மாதிர நிறைய அரசாகி வாழினும் வறுமை கூறினும் நினது வார்கழலொழிய மொழியேனோ பூரண புவன காரணா.